ஈசன் அவன் அல்லாது இல்லை என நினைத்து கூசி மனகத்து கொண்டிருந்து பேசி மறவாது வாழ்வாரை மண்ணுலகத்து என்றும் பிறவாமை காக்கும் பிரான். தமிழ் மக்கள் அனைவருக்கும் சிவன் அடியார்களுக்கும் அன்பான வணக்கங்கள். நாம் இன்று இந்த காணொளியை கண்டு கொண்டிருப்பது பொன்மாரி பொழியும் நாயகி உடனுறை பூமாரி பொழிந்த நாதன் சிவ ஆலயம் உருவான விதத்தை பற்றி கண்டு கொண்டிருக்கிறோம். இந்த சிவ ஆலயம் உருவாக முக்கிய காரணமாக இருப்பது உயிர்கள் உய்யும் பொருட்டு இறைவன் ஆக்குவாய் காப்பாய் அளிப்பாய் அருள் தருவாய் போக்குவாய் என்னை புகுவிப்பாய் நின்தொழும்பின் என்ற மணி வாசகத்தின்படி ஐந்தொழில் ஆற்றியும் நிலந்தன்மேல் வந்தருளி நீள்கழல் கல்காட்டி என்றபடி இறைவன் இப்புவியில் திருவிளையாடல்களை நிகழ்த்தி கொண்டே இருக்கின்றார். அப்படிப்பட்ட திருவிளையாடலை நமது சேலம் மாவட்டம் வாழப்பாடி வட்டம் நமது வேப்பிலைப்பட்டி கிராமத்தில் பால்பனை ஊற்று ஓடையில் சிறிய ஏரி ஒன்று உள்ளது. அந்த ஏரியில் முப்பது ஆண்டு காலமாக வருணன் பூஜை வழிபாடு நடந்து கொண்டு வருகிறது. பதினாறு ஆண்டுகளுக்கு முன்பு பூஜை வழிபாடு நடந்து கொண்டிருக்கும் போது பகல் இரண்டு மணி அளவில் திடீரென்று இடி மின்னல் சூறைக்காற்றுடன் அத்திக்கட்டியும் சேர்ந்து அதிசய மழை பொழிந்ததும் காடு மலை ஓடைகள் எல்லாம் நீர் பெருக்கெடுத்து ஓடவும் சமையல் பிரசாதங்களை மழைநீரில் நனைத்தும் அற்புத திருவிளையாடல்களை புரிந்திருக்கிறார். இது இந்த குறிப்பிட்ட பகுதியில் மட்டும் நிகழ்ந்திருக்கிறது. இவை இப்பகுதியில் இருக்கும் மக்களுக்கும் இன்றளவும் நன்றாக தெரியும். மேற்படி கண்ட பூஜை ஆண்டுதோறும் சித்திரை முற்பகுதியில் நடந்து வருகிறது. உள்ளம் கவர்கள்வன் என்ற ஞானசம்பந்தன் வாக்கின்படியும் பேரொளி பிளம்பாக கோயில் கட்டும் திருப்பணியை செய்ய அருள்பாலித்தான் மேற்கண்ட திருமேனிகள் அனைத்தும் செய்து சிவநேச செல்வர்கள் இதில் ஒரு அங்கம் வகித்தும் திருப்பணிகள் சிறக்க பொருளுதவி செய்தும் சிவப்புண்ணியம் பெறுமாறும் மிகவும் தாழ்வுடன் கேட்டுக்கொள்கிறோம். வான்முகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலா துயர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மை கொள் சைவ நீதி விளக்குக உலகம் எல்லாம். இப்படிக்கு பொன்மாரி பொழியும் நாயகி உடனுறை பூமாரி பொழிந்த நாதன் கட்டிட திருப்பணி குழுவினர்கள்.